மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த நாமக்கல் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நாமக்கல் அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியில் சுமார் நான்காயிரம் மாணவ மாணவியர்கள் பயின்று வருகிறார்கள். அதில் சுமார் எழுநூற்றி ஐம்பது மாணவிகள் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தருமபுரி, கிருஷ்ணகிரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களிலிருந்து வந்து இங்கே தங்கி பயின்று வருகின்றார்கள். இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டு மானிய கோரிக்கையிலே நான் வைத்த கோரிக்கையை ஏற்று அங்கே மிகவும் பிற்படுத்தோர் நலத்தின் மூலமாக ஒரு மாணவியர் விடுதி ஒன்று அறிவிக்கப்பட்டு அதில் சுமார் நூற்றி ஐம்பது மாணவிகள் இப்பொழுது அங்கு கல்லூரியில் இருக்க வகுப்பறைகளை தங்கி பயின்று வருகிறார்கள். எனவே அவர்களுக்கு இந்த ஆண்டு தனியாக ஒரு விடுதி கட்டிடம் கட்டித் தருவதற்கு மாண்புமிகு அமைச்சர்கள் முன் வருவார்களா என்பதை தாங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன். ஏற்கனவே கடிதமும் மாண்புமிகு அமைச்சர் கொடுத்திருக்கின்றேன் என்பதை தாங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாமக்கல் கல்லூரி மாணவியர் விடுதியானது அந்த கல்லூரி வயலா வளாகத்திலே செயல்பட்டு வருகிறது. மாண்புமிகு உறுப்பினர் அவருடைய கோரிக்கையை ஏற்று நாமக்கல் கல்லூரி மாணவியர் விடுதிக்கு விரைவில் புதிய கட்டிடம் கட்டுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை தங்கள் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.